யோகங்களை அள்ளித்தருகிறார். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம், குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை, அந்த மாதிரி வீடு வண்டி வாசல் வாங்காதவங்களுக்கு வீடு போன்றவை அனைத்தையும் பிளஸ் பண்ணுறார் ஒரே கையெழுத்தில். ஜீவ சமாதி போன்ற அது மாதிரியான சித்தர்கள் வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டே இருக்கும் வரை உங்களுக்கு குரு பகவானுடைய பொற்பார்வை உங்களுடைய உடம்பின் மீது பட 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 உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். நிறைய பெருஞ்சொத்துக்கள் சேர்வதற்கான எல்லா முகாந்திரங்களையும் குரு பகவான் உண்டு பண்ணுகிறார். ஸோ
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeega glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இப்பொழுது குரு பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமான குரு பயிற்சி. நண்பர்களே, மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். உலகத்திலேயே ஒரு அப்பா யார் என்பதை அம்மா தான் காட்டுகிறாள், குரு யார் என்பதை அப்பா காட்டுகிறார், தெய்வம் யார் என்பதை நல்ல குரு தான் காட்டுகிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குரு இருந்தால்தான் தெய்வத்தின் அறிமுகமே உங்களுக்கு கிடைக்கும். எனும்போது குருவினுடைய வல்லமை நமக்கு தெரியும். அந்த குரு வந்து பெயர்கிறார், வருஷ வருஷம் பெயர்றதான் எல்லாருக்கும் தெரியும். இந்த குரு பெயர்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, யார் யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது, என்ன ஆயிடும் அப்படிங்கிறதெல்லாம் விலாவரியா பார்ப்போம். ஒரு கல்யாணம் ஆகுதா நம்ம வீட்டில், குரு பலன் வந்தாச்சா? நமக்கு வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குதா, குரு பார்வைப்பட்டாச்சா? எல்லாமே குரு தான். இந்த குரு வந்து இருந்தாதான் உங்களால் எந்த காரியங்களும் செய்ய முடியும். ஜோதிட சாஸ்திரத்திலே பொன்னார் மேனியன் என்று பாராட்டுகிறது அந்த ஜோதிட சாஸ்திரம். பொன்னார் மேனியன், தங்கம். ஸோ அந்த குரு வந்து வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு எழுந்தருளுகிறார். ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு எழுந்தருளக்கூடிய குரு பகவான் எண்ணற்ற நன்மைகளை வாரி வழங்கப் போகிறார். காரணம், மிதுனம் என்பது புதனுடைய வீடு. புதனுடைய வீடு என்பது குருவுக்கு ரொம்ப பிரீத்தியான வீடு. ஏன்னா புதன் என்பது வித்யாகாரகன், குருன்னா எல்லாருக்கும் சொல்லித்தரத்துக்கான கடவுள். ஸோ வித்யாகாரகன் புதனுடைய வீட்டிலே குரு செல்லும் பொழுது கணக்கிலடங்காத பொற்பலன்களை எல்லாம் அள்ளித்தருகிறார். அவ்வகையில் யார் யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகம் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் உயர்ந்த பதவியை அடையப் போகிறீர்கள், வெளிநாடு செல்லப் போகிறீர்கள், யாருக்கெல்லாம் புத்திர பிராப்தி சந்தானம் உண்டாகப் போகிறது என்பதெல்லாம் ராசி ரீதியாக விலாவரியாக பார்த்து விடலாம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது என்றால், கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் 5ஆம் வீட்டிற்கு வருகிறார். 5ஆம் வீடு என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்திலே குரு பகவான் வரும் பொழுது யோகங்களை அள்ளித்தருகிறார். ஐந்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே 2 கூடிய தனாதிபதி, 2 11 கூடியவர், ரெண்டாம் இடமாகப்பட்ட தனாதிபதி, 11ஆம் இடமாகப்பட்ட லாபாதிபதி, இவர்கள் இருவருக்கும் 2 ஸ்தானங்களை உடைய குரு பகவான் ஐந்தாம் வீடாகப்பட்ட யோகஸ்தானத்திற்கு வரும் பொழுது யோகங்களை அள்ளித்தருகிறார். யோகங்களை அள்ளித்தரக்கூடிய குரு பகவான் என்றைக்குமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம என்ன கேட்குறோன்னா, யோகம் வந்தாச்சா, குருபலம் வந்தாச்சா, திருமண யோகம் இருக்கா, அப்போ குழந்தை பிறப்புக்கான யோகம் இருக்கா, சந்தான பிராப்தி இருக்கா, யோகங்கள் யோகங்கள் யோகங்கள்னு தான் நம்ம பார்க்குறோம். அந்த யோகங்கள்லாம் இருக்காங்கிறத பார்க்குறது தான் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்குற விஷயங்கள். ஸோ அந்த யோகங்களை தரக்கூடிய இடமாக ஐந்தாம் இடம் இருக்கிறது. எப்பயுமே ஐந்தாம் இடம் என்பது யோகத்திற்கான இடம். அந்த ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் வருவது அப்படிங்கிறது யோகங்களை தரக்கூடிய இடமாக இருக்கிறது. இந்த ஐந்துங்கிறது புதனுடைய வீடு, அந்த டிஜிட்டலுக்கான வீடு மிதுனம். அந்த ஐந்தாம் வீட்டிலே குரு பகவான் செல்லும் பொழுது இது வரைக்கும் எதெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அதையெல்லாம் தரக்கூடிய இடமாக அந்த இடம் அமைகிறது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம், குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை, அந்த மாதிரி வீடு வண்டி வாசல் வாங்காதவங்களுக்கு வீடு போன்றவை அனைத்தையும் ப்ளஸ் பண்ணுறார் ஒரே கையெழுத்தில், ஒரே கையெழுத்து, அவ்வளோதான். குரு பகவான் இந்த வருடம் கும்பராசிக்காரர்களுக்கு மிகுந்த சீரும் சிறப்புடனும் செயல்படுகிறார் என்று தான் சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்றால் குரு தரும் யோக பலன்கள் அப்படிங்கிறத இன்னைக்கு ஃபுல்லாக சொல்லலாம். ஏன்னா 2 11 கூடியவர் தனாதிபதியும் லாபாதிபதியுமாகப்பட்ட குரு பகவான் யோகாதிபதி வீட்டிற்கு செல்லுகிறார். அதான் அதில் இருக்க பெரிய விஷயமே. யோகாதிபதி வீட்டிற்கு சென்ற குரு பகவான் ஐந்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக, ஐந்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி ஐந்திலிருந்து உங்களுக்கு வந்து 7ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். ஐந்திலிருந்து 9ஆம் பார்வையாக உங்களுடைய ஒரு ராசி உடம்பை பார்க்கிறார். உடம்புல இருக்கக்கூடிய ராகு பகவானை பார்க்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உடம்பை பார்க்கறது ஒரு சாதாரண விஷயமாக இருந்தாலும் இந்த குரு பகவானுடைய இந்த ஒரு பார்வை தான் உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றப் போகிறது. காரணம் என்னவென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ராகு பகவான் உடம்புல உட்காந்து நிறைய சிற்றின்பங்களில் இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்து குடும்ப வாழ்க்கையை ரெண்டு பண்ணுறதுக்கான எல்லா விஷயங்களும் இந்த ராகு பண்ணுவார். டைவர்ஸ் யோகங்கள்லாம் உண்டு பண்ணுவார்னு சொன்னேன். அதை இந்த குரு பகவான் பார்க்கும் பார்வையால் உங்களுக்கு அதை சரி பண்ணிடுவார். குரு தான் உங்களுக்கு இந்த வருஷம் காப்பாற்றணும். அப்போது குரு கூடவே இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனைனா ராகு உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டார். இந்த ராகு பகவான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும்னா குரு வழிபாடு தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும். குருவை எவ்வளோ கூட வழிபடுறீங்களோ, சித்தர்கள் பீடம், அதே மாதிரி ஜீவ சமாதி போன்ற அந்த மாதிரியான சித்தர்கள் வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டே இருக்கும் வரை உங்களுக்கு குரு பகவானுடைய பொற்பார்வை உங்களுடைய உடம்பின் மீது பட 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 உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். குருதான் உங்களுக்கு அதுக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளாக இருக்க வேண்டும். குரு உங்களுடைய உடம்பை பார்க்கிறார். உடம்பை பார்க்கின்ற குரு உங்களுடைய சகல விதமான ரோகங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு காரணியாக அமைகிறார். உடம்பை கிளாரிட்டி கொடுக்கிறார். உடம்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணுறார். உடம்பில் இருக்கக்கூடிய ராகு பகவானை வந்து குரு பார்க்கும் பொழுது அந்த ராகு வந்து ஒரு புனிதராக்கி விடுகிறார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி அப்படிங்கிறது எப்படி எடுத்துக்கலாம்னா, யோகத்தை தருகிறார். 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்தை தருகிறார். குரு இருப்பதற்கான மிகச்சரியான இடமே அந்த இடம்தான். புத்திரஸ்தானத்தை தருகிறார். அதே மாதிரி 5ஆம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுக்கு சகலவிதமான சம்பத்துகளை எல்லாம் தருகிறார். இது எல்லாத்தையும் தரக்கூடிய தெய்வமாக குரு பகவான் விளங்குகிறார். 5ஆம் இடம் என்பது வெறும் குழந்தை பிராப்திக்கான இடம் மட்டுமல்ல, சொத்துக்கள் நிறைய சேருவதற்கான இடமும் அந்த 5ஆம் இடம்தான். நிறைய பெருஞ்சொத்துக்கள் சேருவதற்கான எல்லா முகாந்திரங்களையும் குரு பகவான் உண்டு பண்ணுகிறார். சொத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஒரு வம்பு வழக்கு, அப்புறம் லெட்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு சொத்தை நிலுவை பண்ணி வச்சுருக்காங்க, அந்த சொத்து கிடைக்குமான்னு எனக்கு தெரியல போன்றவைகளெல்லாம் இந்த குரு பகவான் தரும் பார்வைகளால் சரியாகிறது. பாக்யஸ்தானம் முக்கியமாக 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டங்கள் பெருகுகிறது. நான் எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு இவ்வளோ பெரிய இடத்துலேருந்து எனக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு, நான் முற்றிலும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இது போன்றவைகள்லாம் உங்களுக்கு இந்த குரு பகவானால் ஏற்படுகிறது. குரு தரும் யோக பலனாக 9ஆம் இடத்தை பார்த்து விடுகிறார். ஆக 2, 11 கூடிய தனாதிபதி 5ஆம் இடமாகப்பட்ட யோகாதிபதியோடு சேர்ந்தது ஒரு 5ஆம் இடம் யோகாதிபதி வீட்டுக்கு போனது ஒரு பெரிய விஷயம். அங்கிருந்து 5ஆம் பார்வையாக வந்து உங்களுக்கு லாபாதிபதி வீட்டை பாக்யாதிபதி வீட்டை பார்த்தது ஒரு பெரிய விஷயம். மீண்டும் லாபாதிபதி வீட்டை பார்த்தது அதை விட பெரிய விஷயம். இப்படி இவருடைய சர்க்கிள் ஃபுல்லாகவே உங்களுக்கு யோகங்களை மட்டுமே தரக்கூடியதாக இருக்கிறது. அதனால் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு டபுள் டமாக்கா கூட கிடையாது, ட்ரிபிள் டமாக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த குரு பயிற்சி வந்ததற்கு பிறகு மடி நிறைய காசு, பை நிறைய காசு கிடைக்கும். காசு பணம் ஃபுல்லாக பொருளாதாரத்தில் நிறைந்து காணப்படுவீர்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பர் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.